இரவு உணவு முடிந்து அபினவ் தன் அறைக்குள் நுழைந்தான். ஆனால் அந்த அறைக்குள் செல்ல அவனுக்கு இஷ்டமில்லை. வேறு என்ன செய்வது? அபினவ் உள்ளே நுழைந்த போது அவன் மனைவி காவியா படுக்கையில் விரிப்பை விரித்து கொண்டிருந்தாள். அபினவ் படுக்கையில் அமர முயற்சிக்க காவியா அவனை ஒரு மாதிரியான பார்வையோடு பார்த்தாள். பார், ஒரே விஷயத்தை நான் திரும்ப திரும்ப சொல்ல மாட்டேன். எனக்கு உன்னுடன் எந்த உறவையும் தொடங்க இஷ்டமில்லை. நீ சோஃபாவிலேயே தூங்கு என்றாள். அபினவ் எரிச்சல் அடைந்தான். அவனும், நான் முதலில் எதுவும் பேசவில்லை. ஏனென்றால் உனக்கு இந்த புதிய சூழல் பழக சில காலமாகும் என்று நினைத்தேன். ஆனால் நம் திருமணமாகி இத்தனை மாதங்களாகிவிட்டன. ஏன் என்னிடம் இவ்வளவு கடுமையாக நடந்து கொள்கிறாய்? காரணம் என்னவென்று சொல்ல மாட்டாயா காவ்யா என்றான் சற்று கோபமாக. காவ்யா அமைதியாக, சரியான நேரம் வரும்பொழுது எல்லாம் உங்களுக்கு தெரியும் என்றாள். அபினவுக்கு அவள் சொல்வது சுத்தமாக பிடிக்கவில்லை. பொறுமைக்கு ஒரு எல்லையுண்டு. காவியா படுக்கையில் படுத்துக்கொண்டாள். அபினவ் சோபாவில் படுத்துக்கொண்டான். அவன் மிகவும் சோர்வாக இருந்தான். ஆனால் அவனுக்கு தூக்கம் வரவில்லை. திருமணம் முடிந்து 10 மாதங்களாகியும் காவியா அவனை ஒரு கணவன் போல் நடத்தவில்லை. அவனுடைய உரிமை அவளுக்கு ஒரு பொருட்டே இல்லை. அவள் அவனுடைய ஆசைகளையும் உணர்வுகளையும் முற்றிலும் புறக்கணித்தாள். பலமுறை அவன் அவளுடன் பேச முயற்சி செய்தான். ஆனால் அவள் அவனை பார்த்தாலே எரிச்சலடைந்தாள். அபினவ் காவியாவின் அழகை பார்த்துதான் அவளை திருமணம் செய்து கொண்டான். ஆனால் இப்பொழுது அவளுடைய அருகாமைக்கு ஏங்கிக் கொண்டிருந்தான். அவன் வலுக்கட்டாயமாக நடந்து கொண்டிருக்கலாம். ஆனால் அவனுடைய உள்ளம் அதை ஏற்கவில்லை. காவியா என் மனைவி, வாழ்நாள் முழுவதும் என்னுடன் இருக்க வேண்டியவள். அவளாகவே மனம் உவந்து என்னை ஏற்றுக்கொண்டால்தான் அது உண்மையான உறவு என்று அவன் நினைத்தான். ஆனால் அவனுடைய பெருந்தன்மை அவளுக்கு ஒரு பலவீனமாகிவிட்டதோ என்று இப்போது தோன்றியது. அவனுடைய பொறுமையின் எல்லை சுருங்கி வந்தது. ஒரு நாள் இரவு சோஃபாவில் படுத்திருந்த அபினவின் கண்களில் காவியாவின் தூங்கும் முகம் பட்டது. அவள் முகத்தில் ஒரு விதமான தெய்வீக அமைதி இருந்தது. அவன் மனதிற்குள் நினைத்து கொண்டான், நான் எழுந்து அவள் பக்கத்தில் போனால் என்ன நடந்துவிடும்? நான் அவள் கணவன். அவள் என்னை கண்டித்து சத்தம் போடுவாள், அவ்வளவுதான். இதில் அவளுடைய பெயரும் தானே கெடும் என்ற எண்ணம் தோன்றியதும் அவன் எழுந்தான். மெதுவாக காவியாவின் அருகில் சென்று அவளுடைய கன்னங்களை தொட்டான். அவனுடைய தொடுதலால் காவியா விழித்தாள். அவள் அதிர்ச்சியுடன் பின்வாங்கி, என்னிடம் நெருங்க ஒருபோதும் முயற்சி செய்யாதே, அதை மீற நினைத்தால் விளைவுகள் மிகவும் மோசமாக இருக்கும் என்றாள். அபினவ் கோபத்துடன், நீ என் மனைவி, எனக்கு உன் மீது எல்லா உரிமையும் உண்டு. உன்னுடைய இந்த அதிகாரத்தை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்றான். காவியாவின் கண்கள் கோபத்தால் ஜொலித்தன. உன் உரிமை பற்றி பேசுகிறாயா? இன்னொரு அடி என் பக்கம் எடுத்து வைத்தால் நான் உன் குடும்பத்தினர் மீது வரதட்சணை கொடுமை வழக்கு பதிவு செய்வேன். பிறகு நீங்கள் அனைவரும் ஜெயிலுக்குள் தான் இருக்க வேண்டும். அதனால் இனி என்னிடம் நெருங்கவே கூடாது என்று உறுதியான குரலில் கூறினாள். அபினவ் மிரண்டு போய் மீண்டும் சோஃபாவில் சென்று படுத்துக்கொண்டான். காவியாவுக்கு இந்த சூழலில் வாழ்வது கடினமாக இருந்தது. அபினவ் எப்பொழுது வேண்டுமானாலும் அவளுடன் பலவந்தமாக நடந்து கொள்ளலாம் என்று அவள் பயந்தாள்.
அதனால் அடுத்த நாள் காலையில் தன் மாமியார் பவானியிடம் பேசச் சென்றாள். பவானி ஒரு அன்பான பெண். அவர் மருமகள்களை மிகவும் நேசித்தார். ஏனென்றால் காவியா வீட்டிற்கு வந்த பின் வீட்டின் பொறுப்புகளை மிகவும் ஒழுங்காக பார்த்து கொண்டாள். அதோடு அவள் தன் படிப்பிலும் கவனம் செலுத்தினாள். அத்தை, நான் உங்களிடம் ஒரு உதவி கேட்க வேண்டும் என்று காவியா மெதுவாக கேட்டாள். கேள் மருமகளே என்றாள் பவானி. என் தேர்வுக்கு இன்னும் ஒரு மாதம் தான் இருக்கிறது. நான் என் படிப்புக்கு முழுக்க முழுக்க கவனம் செலுத்த வேண்டும். என் தாய் வீட்டிற்கு சென்று படிப்பதுதான் எனக்கு வசதியாக இருக்கும். தேர்வை முடித்துவிட்டு அங்கிருந்து திரும்ப வருகிறேன். இதற்கு உங்களுக்கு ஏதாவது ஆட்சேபம் இருக்கிறதா என்று கேட்டாள். பவானி சிறிது நேரம் யோசித்தாள். மருமகள் ஒரு முறை கூட தாய் வீட்டிற்கு செல்லவில்லை என்று நினைத்து, சரி போய்விட்டு வா என்று அவளுக்கு அனுமதி கொடுத்தாள். அபினவ் வீட்டிற்கு வந்தபோது காவியா தன் உடைமைகளை எடுத்துக்கொண்டு புறப்பட்டு கொண்டிருந்தாள். பவானி, மருமகளே, தனியாக எப்படி செல்வாய்? அபினவ் உன்னை கொண்டு போய் விட்டு விடுவான் என்றாள். அபினவ், என்னால் போக முடியாது, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கிறது, அவள் தனியாகவே போகட்டும் என்றான். காவியா புன்னகையுடன், அத்தை கவலைப்படாதீர்கள், நான் தனியாக செல்வேன் என்று கூறிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டாள். பவானிக்கு இருவரும் சண்டையிட்டுள்ளனர் என்று புரிந்தது. ஆனால் அவர் எதுவும் பேசவில்லை. ஒரு மாதம் கடந்த பிறகு காவியாவின் தேர்வுகள் முடிந்துவிட்டன. பவானி அவளுக்கு போன் செய்து காவியா வீட்டிற்கு வா என்று அழைத்தாள். காவியாவோ, அத்தை, அபினவின் நடத்தை என்னிடம் சரியில்லை, அதனால் எனக்கு வீட்டிற்கு வர இஷ்டமில்லை என்றாள். பவானி அதிர்ச்சியடைந்து, நான் அபினவிடம் பேசுகிறேன், ஆனால் நீ வீட்டிற்கு வா மருமகளே என்றாள். காவியா, எனக்கு சில காலம் தனியாக இருக்க வேண்டும், என்னால் இப்போதைக்கு வர முடியாது என்று உறுதியாக சொன்னாள். அபினவ் வீட்டிற்கு வந்தபோது பவானி அவனிடம், உனக்கும் காவியாவிற்கும் என்ன பிரச்சனை என்று கேட்டாள். அபினவ் கோபத்துடன், என்ன பிரச்சனை? அவள்தான் என்னிடமிருந்து விலகி இருக்கிறாள். நான் சோபாவில் படுத்து தூங்குகிறேன், அவள் படுக்கையில் ராணியாக இருக்கின்றாள். அம்மா, அவள் என்னிடம் என்ன சொன்னாள் தெரியுமா? வரதட்சணை கேட்டு துன்புறுத்தியதாக பொய் வழக்கு போடுவேன் என்று மிரட்டினாள் என்றான். பவானி கோபத்துடன், எனக்கு அப்படி ஒரு மருமகள் தேவையில்லை. நான் உனக்கு வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து வைக்கின்றேன், அவள் அங்கேயே இருக்கட்டும் என்றாள். அபினவ், நான் விவாகரத்து பெறலாம் என்று நினைக்கின்றேன், அதுதான் நல்லது என்றான். பவானி, அவளை விவாகரத்து செய்வதுதான் அவளுக்கு சரியான தண்டனை என்றாள். தாய் சம்மதித்ததும் அபினவ் விவாகரத்து நடைமுறைகளை தொடங்கினான். காவியாவுக்கு விவாகரத்து ஆவணங்கள் கிடைத்ததும் அவள் அபினவுக்கு போன் செய்தாள். அபினவ், நீ விவாகரத்து பெற முடிவு செய்து விட்டாய் என்றால் நான் உன்னை தடுக்க மாட்டேன். ஆனால் அதற்கு முன் நான் காவல் நிலையத்திற்கு செல்லப் போகிறேன் என்றாள். அபினவ் மனதிற்குள் சிரித்து கொண்டான். அவள் வரதட்சணை வழக்கு பற்றி பேசுவாள், நான் அதை ரெக்கார்ட் செய்து போலீசிடம் கொடுப்பேன் என்று நினைத்தான்.
ஆனால் அடுத்த நொடியே காவியா சொன்ன வார்த்தைகள் அவனது இதயத்தை பிளந்தன. காவியா, நான் போலீசிடம் போய் நீ 10 வருடங்களுக்கு முன்பு என்னை சீரழிக்க முயன்றதை பற்றி சொல்லப் போகிறேன். அப்போது நான் உன் முகத்தை மட்டுமே பார்த்தேன். நீ யார் என்று எனக்கு தெரியாது. நான் புகார் கொடுத்தேன். ஆனால் போலீசால் உன்னை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஏனென்றால் என்னிடம் உன் உருவம் தவிர வேற எந்த அடையாளமும் இல்லை. ஒரு நாள் ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு கரும்பு தோட்டத்திற்கு அருகில் நீ ஒரு பெண்ணின் கையை பிடித்து அவளை துன்புறுத்த முயன்றது நினைவிருக்கின்றதா? அந்த பெண் வேறு யாரும் இல்லை, அது நான் தான். நீ என் முகத்தை மறந்து விட்டாய். ஏனென்றால் அப்பொழுது எனக்கு 13 வயதுதான். ஆனால் நான் உன் முகத்தை ஒருபோதும் மறக்கவில்லை. என் திருமணம் உன்னுடன் நடக்கும் என்று எனக்கு தெரியாது. எங்கள் ஊரில் திருமணத்திற்கு முன்பு கணவரின் புகைப்படத்தை காட்டுவது வழக்கமில்லை. என் அப்பா உன் புகைப்படத்தை காட்டியிருந்தால் நான் உன்னை திருமணம் செய்திருக்கவே மாட்டேன். ஆனால் திருமணத்தின் முதலிரவு உன் முகத்தை பார்த்ததும் நான் அதிர்ச்சியில் உறைந்து விட்டேன். ஆனால் என்னால் எதுவும் பேச முடியவில்லை. என் படிப்பு இன்னும் முடியவில்லை. என் குடும்பத்தினர் என் பக்கம் இருப்பார்களா என்று எனக்கு தெரியவில்லை. அதனால் நான் முதலில் என் படிப்பை முடித்து நல்ல ஒரு வேலை தேடி பிறகு உன் பாவங்களுக்கு தண்டனை வாங்கி தருவேன் என்று முடிவு செய்தேன். இன்று அந்த நாள் வந்துவிட்டது. என் பொறுமைக்கு பலன் கிடைத்துவிட்டது. எனக்கு ஒரு பன்னாட்டு நிறுவனத்தில் வேலை கிடைத்துவிட்டது. இப்போது நான் உன் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப் போகின்றேன் என்றாள். இதை கேட்டு அபினவ் ஆடிப்போனான். அவன் உடனடியாக தன் காரை எடுத்துக்கொண்டு காவியாவின் வீட்டிற்கு விரைந்தான். அவளை பார்த்து மன்னிப்பு கேட்டு அவளுடைய மனதை மாற்ற முடிவு செய்தான். ஆனால் அங்கு போவதற்கு முன் ஒரு லாரியுடன் அவன் கார் மோதியது. அவன் கவலைக்கிடமான நிலையில் மருத்துவமனை படுக்கையில் கிடந்தான். கேஸ் மிகவும் சீரியஸாக உள்ளது. அவன் உயிர் பிழைப்பது கடினம் என்ற மருத்துவர்களின் குரல் அவன் காதுகளில் ஒலித்தது. அவனுடைய சுவாசம் மெதுவாக குறைந்து கொண்டிருந்தது. அவன் தன்னுடைய கடந்த கால வாழ்க்கையை திரும்பி பார்த்தான். அவன் பல பெண்களின் வாழ்க்கையை சீரழித்திருந்தான். எந்த பெண்ணின் சாபம் இந்த வடிவில் பலித்தது என்று அவனுக்கு தெரியவில்லை. அவனுடைய இதயம் துடிக்க தொடங்கி இறுதியில் அவன் உயிர் பிரிந்தது. அபினவின் மரண செய்தி காவியாவிற்கு கிடைத்தது. அவளுக்கு தீங்கு இழைத்தவன் இந்த உலகத்தை விட்டு சென்றிருந்தான். அவனுடைய பாவங்களுக்கு இந்த வடிவில் தண்டனை கிடைத்திருக்கலாம். ஆனால் காவியாவிற்கு ஒரு ஆறுதல் இருந்தது. அபினவ் எந்த பெண்ணின் வாழ்க்கையை சீரழிக்க நினைத்தானோ அதே பெண்தான் அவனுடைய மனைவியாக வந்தாள் என்பதை அவனுக்கு உணர்த்தியிருந்தாள். நண்பர்களே, ஒவ்வொரு பெண்ணும் ஒருவரின் மகளாகவும் சகோதரியாகவும் இருக்கின்றாள். எதிர்காலத்தில் அவள் ஒருவரின் மனைவியாகவும் தாயாகவும் மாறுகிறாள். அதனால் ஒரு பெண்ணாக அவள் வழிபட மாட்டாளா? ஒரு பெண்ணின் வாழ்க்கையை சீரழிக்க முயற்சிக்கும் ஆண்கள் அனைவரும் ஒரு பெண்ணால் பிறந்தவர்கள்தானே. பிறகு ஏன் அவர்களால் ஒரு பெண்ணை மதிக்க முடிவதில்லை? உங்கள் கருத்துக்களை கருத்து பெட்டியில் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் பல புதிய கதைகளுக்கு எங்கள் பக்கத்தை பின்தொடருங்கள். நன்றி.